இந்த மானங்கெட்ட பொழப்புக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லியுமா திரியிறீங்க? உங்களோட கேவலமான இந்த தமிழகத்தில் நடக்கிற ஆட்சியில் உங்கள் திமுகவோட சிறுபான்மையினர் அணியோட மாவட்ட நிர்வாகியும் இன்னும் 2 திமுக நிர்வாகியும் சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் 7 கிலோ பெத்தாமெட்டமைன் அப்படிங்கிற முக்கியமான போதைப் பொருளை கடத்தினதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காங்க. மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவுலேருந்து அதிகாரிகள் வந்து இவங்க 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு சர்வ சாதாரணமப்பா திமுகவோட வரலாற்றில். எங்கள் கழக வரலாறு தான் ஊரே கைகொட்டி சிரிக்குமே. அதோட பெருந்தலைவர்கள் தான் எவ்வளோ பெரிய ஊழல்லெல்லாம் மாட்டிட்டு சர்வதேச அளவில் புகழ் பெற்றிருக்காங்க. இப்போ கூட சர்வதேச அளவில் போதை கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் அவரும் உங்ககிட்ட வளர்ந்தவர் தானே, உங்ககிட்ட தானே எல்லாமே கற்றுக்கிட்டாரு. அப்போ அவங்க வழி வந்த திமுக நிர்வாகிகள் எப்படி கரெக்டாக நியாயமாக நடந்துப்பாங்க? இதெல்லாம் உங்களுக்கு சர்வசாதாரணம் அப்படிதானே ஸ்டாலின்? திமுக காரங்க அப்படின்னா கொள்ளையடிப்பாங்க, கடத்துவாங்க, போதைப் பொருள் விற்பனை பண்ணுவாங்க அப்படின்னு தானே சொல்ல முடியும். நல்ல அடையாளம் எங்கே இருக்குது? இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களே? மக்கள் ஒன்று கூடுற பேருந்து நிலையத்தில் தைரியமாக 6 கிலோ போதைப் பொருளை கடத்துறாங்க. 70 கோடி ரூபாய் மதிப்பு அது. அதை கடத்துறாங்க அப்படின்னா இன்னும் என்னெல்லாம் பண்ண மாட்டாங்க. இன்னமும் தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்குங்கிறத நாங்கள் நம்பணும். அப்படிதானே சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களே? நல்லா கழுவி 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 உங்களை ஊத்துனாலும் உங்களுக்கெல்லாம் அறிவும் கிடையாது, ஆட்சியில் சிறப்பும் கிடையாது. என்ன மானங்கெட்ட பயல்களாக இருக்கீங்க அந்த திமுக காரங்க. இதுக்கு முதல்வரும் சட்டத்துறை அமைச்சரும் சபாநாயகர் அப்பாவும் என்ன பதில் சொல்ல போறீங்க?